Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நான் ந ந ந இந்த எழுத்து எழுதும்போது எப்படி பிழை இல்லாமல் எழுதுறது, அந்த எழுத்து எந்த இடத்துல வரும் எந்த இடத்துல வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி சின்ன ரா பெரிய ராவை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நமக்கு அந்த ரா சின்ன ரா பெரிய ரால மிஸ்டேக் வராது. அதேமாரி இந்த நா நா நாக்கும் சில விதிமுறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இந்த எழுத்து பிழைகள் நமக்கு வராது. எந்த இடத்துல எந்த நா போடணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். இப்போ இந்த நானா எழுத்தை எங்கெங்கே வரும் எங்கெங்கே வரக்கூடாதுங்கிறதுக்கான விதிமுறையை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன் பாருங்கள், இங்கே பாருங்கள். கா ஞா ச ஞா டா நா தா நா ப மா யா ரா லா வ ழ ழ ர நா காங்காச்சா வரிசையை எழுதியிருக்கேன். அந்த இடத்துல பாருங்களேன், இந்த டாக்கு பக்கத்தில் இந்த 3 சுழி நா, அதேமாரி தாக்கு பக்கத்தில் இந்த நா பந்துக்கு வர நா, இந்த பெரிய ராக்கு பக்கத்தில் வர 2 சுழி நா. இதை மூணையும் நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். எதுக்காக ரவுண்ட் பண்ணியிருக்கேன்னா அதுக்கும் இப்போ நான் சொல்ல போகிறதுக்கும் சம்மந்தம் இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த நானா எழுத்தை எங்கே நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. ஓகேங்களா? இங்கே பக்கத்தில் டா நா, ஓகேவா? இந்த டாக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? 3 சுழி நா. அதேமாரி தாக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? நா. ராக்கு பக்கத்தில் இந்த 2 சுழி நா. நம்ம இந்த 3 சுழி இன்னுக்கு பக்கத்தில் டா இருக்குதுங்களா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? டா. அப்போ இது என்ன சொல்லணும்? தன் நகரம் அப்படின்னு சொல்லணும். அதேமாரி இந்த நாக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? தா இருக்குது. தன் நகரம். என்ன சொல்லணும்? தன் நகரம். அதேமாரி இந்த நாக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ர, ரன் நகரம். இது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து 3 சுழினா பந்துக்கு வரனா 2 சுழினா இப்படி தான் நம்ம குழந்தைங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லுவோம். 2 சுழினா 3 சுழினா பந்து அப்படின்னு எழுதும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்க படிக்குங்க. நான் எழுத்து படிக்கும்போது பந்து அப்படிங்கிறது அதுங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் இருக்கும். இந்த பந்துக்கு வரனானா இதை போட்டுருங்க கரெக்டாக அந்த நாவை. இனி இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ஓகே, 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் ஓகே. ஒரு 4வது 5வது வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கொஷின் ஆன்சரு, பேராகிராஃபு, சின்ன சின்ன கட்டுரை அந்த மாதிரிலாம் படிக்க ஆரம்பிப்போம், எழுத ஆரம்பிப்போம்.
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நானா எழுத்தில் நிறைய கன்ஃபியூஷன் வரும். குழந்தைங்களுக்கு எந்த இடத்துல போட்டு தவறான இடத்துல இந்த எழுத்தை போட்டு வச்சுருவாங்க. அது போடாமல் இருக்கிறதுக்கான ஒரு டிப்ஸு என்னென்னா, இந்த இன்னு பார்த்தீங்களா, இன்னுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? டா இருக்குது. அதனால் இது என்னது? டன்னகரம். அதாவது எப்போல்லாம் இந்த டா யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு பக்கத்தில் இந்த மூணு சுழி இன்னுக்கு பக்கத்தில் இந்த டா தான் வரும். என்ன வரும்? டா தான் வரும். அதேமாரி இந்த இன்னு, இந்த பந்துக்கு வர இன்னுக்கு என்ன போடுறோம்? தன்னகரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இன்னுக்கு முன்னாடி என்ன இருக்குது? தா. அப்போ இந்த இன்னு என்ன போடுறோமோ அதுக்கு பக்கத்தில் தா தான் வரும். இந்த தாக்கு பக்கத்தில் தான் இந்த இந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதேமாரி பெரியரா, இந்த பெரியராக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ரெண்டு சுழி நா இருக்கா? இந்த ரெண்டு சுழி நா வந்து எப்போல்லாம் எழுதுவோம்னா இந்த பெரிய ராவை யூஸ் பண்ணும் போதெல்லாம் தான் இந்த ரெண்டு சுழி இன்னை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால தான் இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல டன் நகரம் அப்படிங்கும்போது டன் அப்படிங்கும்போது இந்த மூணு சுழி இன்னு தான் வரும் டா பக்கத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதேமாரி தாக்கு பக்கத்தில் இந்த இந்து தான் வரணும், தன் நகரம். அதேமாரி ரா பக்கத்தில் இந்த இன்னு தான் வரும் அப்படிங்கிறது நமக்கு மெமரைஸ் ஆயிரும். குழந்தைங்களுக்கு எப்பயுமே ஒரு ஃபார்முலாவோ ஒரு மெத்தடோ சொல்லி கொடுத்தோம்னா அதேமாரியே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த எழுத்துக்களுக்கான பிழைகள் வந்து நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கான இதேமாரி வரபோது வார்த்தைகளை நம்ம விதிமுறைகளை நம்ம பார்ப்போம். இந்த வார்த்தையை மட்டும் இந்த மூணு வார்த்தையை நீங்கள் நல்லா மெமரைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதேமாதிரி வார்த்தைகள் வரும்போது உங்களுக்கு அது கண்டிப்பாக ஞாபகத்தில் வரும். கரெக்டாக நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சு அந்த வார்த்தையை கரெக்ஷன் பண்ணிடுவீங்க. நம்ம விதிமுறைகளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த நான் ரா எப்படி சொன்னேன்? சின்ன ரா எழுத்துல ஆரம்பிக்காது, பெரிய ரால எழுத்துக்கள் வரவே வராது அப்படின்னு நான் சொன்ன மாதிரி தான் இந்த இதுக்கும் ரூல்ஸ் இருக்குது. இந்த ந ந ந இது மூணில் இந்த ந என்னது? தன்னகரம். நாளை மட்டும்தான் வார்த்தைகள் ஆரம்பிக்கும். பேரோ எதுவோ எதுவாக இருந்தாலும் இந்த இதில் தான் வார்த்தைகள் வரும், வார்த்தைகள் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்கு மாதிரி உள்ள எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்ப்போமா? நகம். நகம்னா என்ன? நெயில். நம்ம நகம் இருக்கு இல்லையா, அது. நாடு. இந்த நா தான் நம்ம போடுவோம். வேறு எந்த நாவாவது நீங்கள் போட்டு படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்க மாட்டோம். நிறம், நீர், நுங்கு, நூல். நூலுங்கிறது நம்ம தைக்கிற மிஷினில் தைக்கிற நூலுக்கும் சொல்லுவோம், நூலகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, புத்தகம் படிக்க நம்ம லைப்ரரி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கும் நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். நூல்கள், நூலகம் அப்படின்னு சொல்லுவோம். புக்குக்கும் அது பேர். நெகிழி. நெகிழினா என்ன? Plastic paper. நேர்மை, நேர்மையாக இருக்கிறது, இதுலேயும் உண்மையாக நேர்மையாக இருக்கிறது படிப்போம் இல்லையா, அது. நொடி. நொடிங்கிறது என்ன? வினாடி, நொடி, ஒரு நொடியில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. நோன்பு.
நோன்புங்கிறது விரதம், விரதம் இருப்போம் பார்த்தீங்களா, அதுதான். நரி. இது எல்லாமே எந்த வார்த்தையில் வருது? இந்த நாளை தான் வருது. சரிங்களா? என்னது? தன்னகரம், நாட்டியம், நீண்ட. என்னது? நீண்ட. நுரை. நுரைனா பபிள்ஸ், சோப்பு நுரைன்னு சொன்னோம் இல்லையா, அது நுரை. நூறு. நூறுங்கிறது என்ன? நம்பர் 99, 100ன்னு படிப்போம் இல்லையா? நேற்று. நொண்டி. நொண்டிங்கிறது என்ன? ஒரு வகை விளையாட்டு. இல்லை கால் ஒரு காலை தூக்கிட்டு நம்ம விளையாடுவோம் இல்லையா, நொண்டி விளையாட்டு, அதுவும் சொல்லுவாங்க. நோய். இந்த மாதிரி எழுத்தெல்லாம் எதில் ஆரம்பிக்குது? இந்த தன்னகரம். அதாவது தன்னகரம்னு சொல்லி பார்த்தா என்ன இருக்கும்? தாக்கு பக்கத்தில் இருக்கிற நாவை எழுதணும். நா, நா, நீ, நீ, நூ, நூ. இந்த வார்த்தையெல்லாம் பாருங்கள் எதில் இருக்குது? இந்த நாளை தான் ஆரம்பிக்குது. இதேமாரி வார்த்தை நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ வார்த்தைகள் நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க. அது எல்லாமே எதில் இருக்கும்? இந்த நாளை மட்டும்தான் இருக்கும். இந்த நா மற்றும் இந்த தன்னகரம், இந்த நாவில் வார்த்தைகள் ஆரம்பிக்காது. வரும், நடுவில் வரும். இந்த இதில் வார்த்தைகள் வராது. இப்போ நானா எது வரும்? இந்த தன்னகரத்தில் இருக்கிற நா மட்டும்தான் வார்த்தைகள் வரும், ஆரம்பிக்கும். அந்த வார்த்தைகள்லாம் அந்த எழுத்தில் இருக்க நாளாக எங்கே இருக்கும்? நடுவில், கடைசியில், அந்த மாதிரி தான் வரும். இப்போ இதே பாருங்கள், நாடு இப்படி எழுதுவோமா நம்ம நாடுன்னு? இல்லை இப்படி எழுதுவோமா நாடுன்னு? எழுத மாட்டோம். அது தவறு. சின்ன குழந்தைங்க எழுதுவாங்க. இந்த 1ஆம் கிளாஸ் ஃபஸ்ட்டு படிக்கிற குழந்தைங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் எழுதி படிக்கிறாங்க பார்த்தியா, 1வது 2வது குழந்தைங்க இந்த மாதிரி நாவை போட்டுருங்க. தெரியாது அதுங்களுக்கு எந்த இடத்துல எது வருங்கிறது தெரியாது. அதுங்க படித்து எழுதுறது மட்டும் தான், வாய் காயில் வார்த்தை மட்டும்தான் அதுங்க கேட்கும், எந்த இது வரும் தெரியாது. நீர், நீருங்கிறது நம்ம இந்த மாதிரி போடுவோமா? நீர் இப்படி எழுதுவோமா? தவறு. அதே தண்ணீர் அப்படிங்கும்போது இப்படி எழுதுவோம். எப்படி? தண்ணீர் அப்படிங்கும்போது இப்படி எழுதுவோம். சரிங்களா? நடுவில் வரும், நடுவில் வரும். நீருன்னு வார்த்தையை நம்ம எழுத மாட்டோம். அதேமாரி பாருங்கள், நகம், நெயில் எப்படி எழுதுவோம்? இது மாதிரி எழுதுவோமா? எழுதக்கூடாது, எழுதக்கூடாது. இது மாதிரி எழுதுனா அது தவறு. எந்த இடத்துல வரும்னா நமக்கு இந்த ந ந நல இந்த நா மட்டும்தான் வார்த்தைகள் வரும். இனி அந்த தவறை செய்யக்கூடாது. ரெண்டு சுழி நாவோ அல்லது இந்த 3 சுழி ரன்னகரமோ டன்னகரத்துலேயோ எந்தவித ஒரு வார்த்தைகளும் ஆரம்பிக்காது, ஆரம்பிக்கக்கூடாது. அது மிக மிக தவறான ஒன்றாயிடும். சரிங்களா?
இதேமாரி இன்னும் சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். சரிங்களா? குழந்தைங்க வந்து நீங்கள் இதை பார்க்கணும். இதை பார்த்துட்டு நீங்கள் பாடம் நடத்தும் போது, லெசன் எடுக்கும்போது தமிழ்லாம் நிறையா ரீட் பண்ணி பார்க்கணும். ஸ்டோரியெல்லாம் நம்மளே ரீட் பண்ணி பார்க்கும்போது இந்த ரூல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் பாருங்கள், கரெக்டாக இந்தமாரி வார்த்தையில் பக்கத்தில் இதுமாரி தான் ஆரம்பிச்சிருக்கும். இந்த நாளையோ இந்த நாளையோ வார்த்தைகள் ஆரம்பிச்சிருக்கவே ஆரம்பிச்சிருக்காது. அப்போ நமக்கு என்ன தோணிரும்? ஓஹோ, இனிமேல் இந்த வார்த்தையில் மட்டும்தான், இந்த நாளை மட்டும்தான் நம்ம முதல்ல எழுதணும், அந்த ரெண்டு வார்த்தையிலையும் எழுதக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் நான் சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, விதிமுறைகள்லாம் பார்த்துட்டு நீங்கள் பாடமோ இல்லை ஒரு கதையோ படிக்கும் போது, நிறைய கதை ஸ்டோரி புக்கெல்லாம் படிங்க, சின்ன சின்ன ஸ்டோரிஸ் படிங்க. அதிலலாம் நிறைய வார்த்தைகள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தெரியும் நமக்கு. நம்ம என்ன தவறு பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கதைகளை படிக்கும் போதும் அந்த எழுத்துக்களை கவனிக்கணும். எந்த எழுத்து வந்திருக்கு, எந்த எழுத்து வர, நான் சொன்ன விதிமுறைகள்லாம் அதில் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தவறுகள் முதல்ல உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும். இந்த இடத்துல வந்தால் இது தப்பு, இது சரி அப்படி. அப்போ என்ன பண்ணுவீங்க? சரியான எழுத்துக்களை போட ஆரம்பிப்பீங்க. அப்புறமேல் தமிழில் உங்களுக்கு மிஸ்டேக்ஸே வராது. அதனால் உங்களுக்கு மார்க்கும் குறையாது. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதேமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து தமிழில் எழுதுறது வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு வேலையாக இருக்குது. அவங்களுக்கு இதைமாரி பண்ணால் விளையாட்டு போல் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட ரெண்டு பேரும் பாரு, இந்த மாதிரி வார்த்தை கரெக்டாக இருக்குன்னு ரெண்டு பேருக்குள்ளே பேசி கூட பார்த்துக்கலாம். விளையாட்டு விளையாடுற மாதிரி இந்த வார்த்தை இங்கே வருமா, இங்கே வராதா, நீ சொல்கிறது சரியா தவறா அப்படின்னு குழந்தைங்களுக்குள்ள வார்த்தை விளையாட்டு. இங்கிலீஷில் எப்படி வார்த்தை நம்ம ஏ பியில் ஆரம்பிக்கிறோம், நம்ம எழுதுகிறோமோ, அதேமாதிரி தமிழ்லேயும் வார்த்தைகள் நிறைய நீங்கள் சொல்லி விளையாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேர்ட்ஸ் தெரியும். நிறைய வேர்ட்ஸில் நீங்கள் தவறுகள் செய்ய மாட்டீங்க. சரிங்களா குழந்தைங்களா? உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் இன்னும் மற்ற ரூல்ஸ் எல்லாம் நான் போகிற விதிமுறைகள் எல்லாம் போடுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். Okay, thank you, thank you. நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thank you viewers.